ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்பியான பொட்டேட்டோ பைட்ஸ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டீஸ் கடையில் போய் அது வேணும் இது வேணும்னு சொல்லி கேட்கவே மாட்டாங்க. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 4 உருளைக்கிழங்கு நான் பொடியாக கட் பண்ணி நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு பெருசாக இருந்தால் நீங்கள் எந்த மாதிரி கட் பண்ணி வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. நான் வந்து ஒவ்வொரு உருளைக்கிழங்கும் 3ஆக வந்து கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் 1 2 பெருசாக இருந்தது எல்லாமே அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம உப்பு மட்டும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் வந்து சேர்க்க வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக வந்து இது வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்கு எந்த பொருளுமே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு பண்ணாவே போதும். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணி கொடுத்தோம்னா குட்டீஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் எல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸ்மைலிஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெடி டு குக்கில் வச்சுருக்கிறது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் எல்லாம் விரும்பி கேட்க மாட்டாங்க. இது கூட நம்ம வந்து உருளைக்கிழங்கு இது ஆகிற வரைக்கும் மட்டும் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு வேக வச்சிடலாம். ஒரு 4 to 5 whistle வந்து விட்டு எடுத்துக்கோ. விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். விசில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு இதில் இருக்க தோல் எல்லாமே நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து ரிமூவ் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக வெந்துருச்சு. பாருங்கள், தோல் வந்து நம்ம லைட்டாக எப்படின்னு எடுத்தோம்னாலே வந்து பார்த்திங்கன்னா தோல் வந்து சூப்பராக விட்டு வருது. இந்த மாதிரி எல்லா உருளைக்கிழங்குல இருக்க தோலுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துருங்க. ஏன்னா நான் எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூடாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சு கூட எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணுறது தான். இப்போ இந்த எல்லா தோலும் ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டுருங்க. நீங்கள் கையில் கூட மசிச்சு விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா மசிச்சு விட்டாச்சு. இது கூட நம்ம வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்பவே சிம்பிளாக வீட்டில் இருக்கிற பொருள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு வந்து மிளகாய் சேர்த்தாமல் பெப்பர் சேர்த்துட்டோம் அப்படின்னா விரும்பி சாப்பிடுவாங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நான் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா பெப்பர் மட்டும் இன்னும் கொஞ்சமாக சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லை அப்படின்னா அரிசி மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க, பிசைஞ்சுக்கோங்க. இது கூட வந்து நம்ம தண்ணியும் எதுவுமே சேர்த்து போதில் ஆல்ரெடி நம்ம வந்து உருளைக்கிழங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டிருக்கோம் அப்படிங்கிறனால உப்பு வந்து நம்ம இப்போ வந்து ஆட் பண்ண வேண்டாம். இதை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப இது கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட வந்து அரிசி மாவோ இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவோ ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக வந்து லைட்டாக எண்ணெய் விட்டு இது பண்ணிங்க அப்படின்னா உங்கள் கையில் வந்து ஒட்டிட்டு வராமல் இருக்கும். இப்போ இதை வந்து நான் பார்த்திங்கன்னா ரெண்டாக இது பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து நார்மலாக சப்பாத்தி கட்டை வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப தின்னாக இருந்துச்சு அப்படின்னா இதாக இருக்கும், லைட்டாக இது தின் மட்டும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மாதிரி ஷேப்பர் வச்சு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி எந்த ஷேப்பர் குக்கீஸ் கட்டர் வந்து எது இருக்கோ அதை வச்சு நீங்கள் இது பண்ணிக்கோங்க. என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 4 இது இருந்துச்சு, 4 விதமாகவே நான் வந்து போட்டிருக்கேன். இவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான வேலை ரெடி ஆயிருச்சு, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான் 10 பீஸ் பக்கமாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எண்ணெயில் வந்து ஒரே டைமில் 10 பீஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இதில் வந்து நம்ம பெருசாக எந்த ஒர்க்கும் நமக்கு கிடையாது, ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடியது தான். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்க போகிறோம். எங்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பூ ஷேஃபு, ஸ்டாரு, ஹார்ட்டு, ரவுண்டு இந்த 4 இதுலேயுமே இருந்துச்சு. நான் 4லேயுமே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா வேகிற கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலர் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரட்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இதாகட்டும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சூப்பராக ரெடி ஆகும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌனில் வந்துருச்சு. அவ்வளோதான். இதில் பெருசாக எந்த வேலையுமே இல்லை. இந்த மாதிரி நம்ம குட்டீஸ்க்கு அடிக்கடிக்கு ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா குட்டீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியேவும் சாப்பிட்லாம், டொமேட்டோ கெச்சப் வச்சும் சாப்பிட்லாம். குட்டீஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுத்தீங்கன்னா அப்படின்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.